ஒரு காட்டில் ஒரு பெரிய மரம், பழம் காய்க்கிற மரம் வளர்ந்துட்டு வந்துச்சு. அந்த மரத்தில் நிறைய பறவைகள் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த மரத்துக்கு கீழே நிறைய மான்கள், விலங்குகள் டெய்லியும் தண்ணி குடிக்கிறதுக்காக போயிட்டு வரும். அப்போது அந்த மரத்துக்கு கீழே நிறைய செடிகள் வளர ஆரம்பிச்சிச்சு. அந்த மரத்துக்கு பக்கத்தில் ஒரு செடி வளர்ந்துட்டு இருந்துச்சு. அந்த செடியை பார்த்து அந்த மரம் சொல்லுச்சு, நீ இங்கே வளர்றது உனக்கு பாதுகாப்பாக இருக்காது, அதனால் நீ இங்கே வளர வேண்டாம் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த செடி சொல்லுச்சு, நான் எங்கே வேணால் வளர முடியும் அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்படியே நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. அப்போது அந்த செடி பெரிய செடியாக வளர ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாள் பெரிய புயல் வந்துச்சு. அந்த புயலில் எல்லா விலங்குகளும் பறவைகளும் அலற ஆரம்பிச்சிச்சு. எல்லா மரமும் உடஞ்சி கீழே விழ ஆரம்பிச்சிச்சு. அந்த செடிக்கு மட்டும் எதுவுமே ஆகலை. புயல் தாக்கத்துக்கு அப்புறம் எல்லா பறவைகளும் விலங்குகளும் அந்த செடிக்கிட்ட வந்து, உன்னோட நம்பிக்கை தான் உன்னை காப்பாத்துச்சு, உனக்கு ஒன்றுமே ஆகலை அப்படின்னு சொல்லுச்சு. நீ எங்கே வேணால் வளர முடியும் அப்படின்னு சொல்லுச்சு. Moral of the story, நம்பிக்கையுடன் வாழ்கிறத நம்ம எப்பவும் மறக்கக்கூடாது. சூழ்நிலை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நம்பிக்கை தான் நம்மளை முன்னேற்றும்.